அன்பான மாணவர்களே வணக்கம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு கணக்கு முதல் பருவம் இயல் 5 வடிவியல்ல பயிற்சி 5.6 கணக்குகள் 6 முதல் 10 வரை உள்ள கணக்குகளுக்கு உள்ள விடைகளை பார்க்கலாம். ஏற்கனவே 1 முதல் 5 கணக்குகளுக்கான விடைகளை வீடியோவாக போட்டிருக்கோம். இதுக்கு மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி இருக்க அனைத்து பயிற்சிகள், அனைத்து பாடங்களுக்கான விடைகளை வீடியோவாக போட்டிருக்கோம். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் போய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்ததாக ஆறாவது கணக்கு பாருங்கள். ஆறாவது கணக்கில் இந்த மாதிரியான ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் எக்ஸின் மதிப்பை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னா, அவங்க கண்டிஷன் கொடுத்துருக்குது POQ இது ஒரு நேர்கோடு, ROS இது ஒரு நேர்கோடு, TOU இது ஒரு நேர்கோடு. இந்த மூன்றுமே நேர்கோடுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த எக்ஸின் மதிப்பை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. கணக்கு தான் பார்க்க பெருசாக இருக்குது, இந்த கணக்கில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒரே ஒரு நிமிஷம் கவனிச்சிங்கன்னா போதும். இதை மட்டும் மறைச்சிக்கங்க. இப்போ பாருங்கள், TOU ஒரு நேர்கோடு. அப்போ இந்த 4 என்ன கோணங்கள்? நேரிய கோண இணைகள். 1 2 3 4. இந்த நாலுமே வந்து நேரிய கோண இணைகள் நமக்கு தெரியும். அப்போ அந்த நாலையும் கூட்டினா என்ன வரணும்? 180 டிகிரி வரணும். சரிங்களா? 1 2 3 4 கூட்டினா 180 டிகிரி வரணும். அப்போ பாருங்கள், அதாவது ஆறாவது கணக்கு எக்ஸு கூட்டல் 45 டிகிரி கூட்டல் 47 டிகிரி கூட்டல் 36 டிகிரி சமம் 180. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவை நேரிய கோண இணை. நேரிய கோண இணை. சரிங்களா? அப்போ பாருங்க, இப்போ நம்ம எக்ஸ் வேணும்னா இதை மூணையும் முதல்ல கூட்டணும். நமக்கு எக்ஸ் வேணும்னா எக்ஸு கூட இந்த மூணையும் கூட்டுங்க. 45, 47, 36, இந்த மூணையும் கூட்டுங்க. 45, 47, 36, இந்த மூணையும் கூட்டிங்கன்னா 7 6 13, 13 5 18, மிச்சம் 1 வருது இல்லைங்களா? 4 8 12. இப்போ 128 டிகிரி வருது. சமம் 180 டிகிரி. எனக்கு எக்ஸ் மட்டும் வேணும் அப்படின்னா 180 டிகிரி மைனஸ் 128. இப்போ 10ல் 8 போச்சுன்னா 2, 7 2 போச்சுன்னா 5. அப்போ எக்ஸுங்கிறது 52 டிகிரி. ஆனால் பார்க்குறதுக்கு பெரிய கணக்கு மாதிரி இருந்தால் கூட ரொம்ப சிம்பிள். நேரிய கோண இணைங்கிற ஒரே ஒரு கான்செப்ட் இருந்தால் போதும், எக்ஸினுடைய மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரியான ஒரு படம் கொடுத்துருக்காங்க. ஒரு கோடு மேலே, அது மேலே ஒரு முக்கோணம் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஏ, இது பி, இது வந்து கோணம் 1, இது வந்து கோணம் 2, இது 80 டிகிரி, இது 30 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கோணம் 1ஐயும் கோணம் 2ஐயும் கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ பாருங்க, நம்ம ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். முதல்ல எடுத்தோடனே ஏபியும் சிடியும் இணை அப்படிங்கிறதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ ஏபியும் சிடியும் இணை அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா இந்த கோட்டை மட்டும் மறைச்சிருங்க. இந்த கோட்டை மறைச்சிட்டிங்கன்னா ஏபியும் சிடியும் இணை அப்படின்னா இது வந்து ஒரு குறுக்கு வெட்டியாக அமையும். இது ஒரு குறுக்கு வெட்டி அப்படின்னா, அதாவது பாருங்க, இது ரெண்டும் இப்படி இருக்குது, இந்த இடத்துல இப்படி ஒரு குறுக்கு வெட்டி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த கோணம் இந்த கோணம் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அப்போ இது ரெண்டு ஒன்று விட்ட உட்கோணங்கள். சரிங்களா? கோணம் இரண்டும் இந்த 80 வந்து ஒன்று விட்ட உட்கோணங்கள். அதாவது கோணம் இரண்டுங்கிறது என்ன? கோணம் சி. இந்த பாயிண்ட் என்ன பாயிண்ட் பாருங்க, இந்த பாயிண்ட் கொடுக்கல அவங்க. இந்த பாயிண்ட்டுக்கு நம்மளே ஒரு பேர் வச்சுக்கோ. சரிங்களா? ஓன்னு வச்சுக்கோ. கோணம் CDO அதுவும் நம்ம பேர் வச்சுக்கோ. இல்லைன்னா என்ன பண்ணிக்கலாம், நம்ம நேரடியாகவே அந்த கோணத்துக்கு பேர் வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? ரைட். சிடிஓவும் கோணம் டிஓபியும் சமம். இது கோணம் ரெண்டையும் கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை, இது ரெண்டு சமம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கோணம் டிஓபியும் கோணம் சிடிஓவும் சமம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு என்ன வேணும்? ஒன்று விட்ட உட்கோணங்கள், ஒன்று விட்ட உட்கோணங்கள். அப்போ நமக்கு தெரியும் டிஓபிங்கிறது 80 டிகிரி, சிடிஓங்கிறதா ரெண்டாவது கோணம், கோணம் 2. அப்போ கோணம் 2 வந்து 80 டிகிரின்னு கண்டுபிடிச்சாச்சு இல்லைங்களா? அடுத்து கோணம் 1 கண்டுபிடிக்கும். கோணம் 1 கண்டுபிடிக்கும் போது நம்ம இந்த கோட்டை மறைச்சிடும். இந்த கோட்டை மறைச்சிட்டிங்கன்னா இது ரெண்டு இணை கோடுகளாகவும் இது வந்து ஒரு குறுக்கு வெட்டியாகவும் அமையும். இப்போ பாருங்கள், இது ரெண்டு இணை கோடுகளாகவும் இப்படி இங்கிருந்து போகுது இல்லைங்களா, இது வந்து ஒரு குறுக்கு வெட்டியாகவும் அமையும். அப்போ இங்கே இந்த கோணம் 30 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கோணம் தான் நம்மளுக்கு கோணம் 1. அப்போ கோணம் 1 இந்த 30 டிகிரியும் என்னது சமம். ஏன்னா இது ரெண்டு என்ன கோணங்கள்? அதே மாதிரி ஒன்று விட்ட உட்கோணங்கள். இது ஒன்று விட்ட உட்கோணங்கள். இப்போ இதுக்கு பேர் என்ன வரும்? இந்த கோணத்துக்கு என்ன டிசிஓன்னு வச்சுக்கோ. கோணம் டிசிஓவும் இந்த கோணத்துக்கு பேர் கோணம் ஏஓசி, இரண்டும் சமம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒன்று விட்ட உட்கோணங்கள். அப்போ என்ன வரும்? 30 டிகிரி சமம் கோணம் 1, கோணம் 1. அப்போ கோணம் 1 வந்து 30 டிகிரி, கோணம் 2 வந்து 80 டிகிரி அப்படிங்கிறது தான் இந்த கேள்வியினுடைய சரியான மிகவும் எளிமையான விடை. இது எதுவுமே கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நேரடியாகவே பார்த்தோன்னே எழுதிடலாம். ரைட்டு. அடுத்து எட்டாவது கணக்கு. இந்த மாதிரியான ஒரு படம் கொடுத்துருக்காங்க. ஏபிங்கிற ஒரு கோடு, அப்புறம் சிடிங்கிற ஒரு கோடு, ரெண்டு இணை கோடுகள் அவங்களே கொடுத்துட்டாங்க. இங்கிருந்து ஒரு கோடு போகுது, இந்த சியிலிருந்து இந்த கோடு வருது. இந்த கோடும் இந்த மிட் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, ஏபியோட மிட் பாயிண்ட்டு இந்த கோடு வந்து முற்ற எடுத்தால் நம்ம ஓ அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? அவங்க ஓன் கொடுக்கல, நம்ம ஓன்னு வச்சுக்கோம். ரைட். இப்போ ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிங்க, எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிங்க, இசட்டோட மதிப்பு கண்டுபிடிங்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம வந்து ஒய்யோட மதிப்பு நேரடியாக கண்டுபிடித்து விடலாம். இது 42 டிகிரி, 63 டிகிரிங்கிறனால நமக்கு தெரியும் ஒய் சமம் 42 டிகிரி. எடுத்த உடனே ஒரே ஸ்டெப் எழுதிடலாம். எப்படி ஒய் சமம் 42 டிகிரின்னு வரும்? நல்லா பாருங்கள். இது ஒய் தான் 42 டிகிரி. ஏன்னா இது இரண்டும் இந்த மற்ற எல்லாத்தையும் மறைச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஒய் என்ன, அது ரெண்டு என்ன கோடுகள்? குத்தெதிர் கோணங்கள். சரிங்களா? இரண்டு நேர்கோடு வெட்டிக்குது, அதனால குத்தெதிர் கோணங்கள். ஏனெனில் இவை குத்தெதிர் கோணங்கள். குத்தெதிர் கோணங்கள் சமம் நமக்கு தெரியும். சரிங்களா? குத்தெதிர் கோணங்கள் எழுதிக்கலாம். ரைட்டுங்களா? ரைட். இப்போ அடுத்ததாக இசட்டையும் இந்த 42 டிகிரியும் மறுபடியும் கம்பேர் பண்ணணும். அல்லது இந்த கோணத்தை மட்டும் மறைச்சிருங்க. இப்போ இந்த கோணத்தை மறைச்சிருங்க. இது மறைச்சிட்டிங்கன்னா இது என்னது? இவை இரண்டும் இணை கோடுகள். இது ஒரு குறுக்கு வெட்டி. இந்த குறுக்கு வெட்டியில் ஒய்யும் இசட்டும் என்ன கோணங்கள்? ஒத்த கோணங்கள். பார்த்தோன்னே சொல்லிடுவீங்க, கோணம் ஒய்யும் கோணம் இசட்டும் சமம். ஏன் அப்படின்னா இவை ஒத்த கோணங்கள். ஒத்த கோணங்கள். அப்போ ஒத்த கோணங்கள்லாம் எவ்வளவு? ஒய்க்கு 42 அப்படின்னா இசட்டு எத்தனையாக தான் இருக்கும்? 42 டிகிரி. ஒய் 42 டிகிரி, ஒய் 42 டிகிரி ஏன் அப்படின்னா இது ரெண்டு குத்தெதிர் கோணங்கள். இசட் 42 டிகிரி ஏன் அப்படின்னா இது ரெண்டு என்ன கோணங்கள்? ஒத்த கோணங்கள். அடுத்ததாக இது 63 தெரியும், இது 42 தெரியும். எக்ஸ் மட்டும் கண்டுபிடிக்கணும்னா இப்போ மேலே இருக்கிறது எல்லாம் மறைச்சிருவோம். மறுபடியும் இதை பூரா மறைச்சிட்டிங்கன்னா பாருங்கள் என்ன வரும்? இது வந்து நேரிய கோண இணை. எந்த கோணங்கள்? 1 2 3, இந்த 3 சேர்ந்து நேரிய கோண இணை. அதாவது கோணம் எக்ஸு 63 டிகிரி, இசட்டு இந்த மூணையும் கூட்டினீங்கன்னா 180 டிகிரி வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவை நேரிய கோண இணை அப்படின்னு எழுதணும். நேரிய கோண இணை அப்படின்னு. சரிங்களா? அடுத்த இந்த பக்கம் மீதி இருக்கான இந்த பக்கம் போடலாமா? ரைட். இப்போ பாருங்கள், எக்ஸுங்கிற இடத்துல என்ன பண்ணணும் தெரியாது. 63க்கு 63. இசட்டுக்கு என்ன பண்ணணும் நம்ம தான் கண்டுபிடிச்சிருக்கோம் 42. அப்போ சமம் 180 டிகிரி. இப்போ எக்ஸு ப்ளஸ் ரெண்டையும் கூட்டுங்க, 2 3 5 6 4 10 சமம் 180 டிகிரி. எக்ஸ் மட்டும் வேணும்னா இந்த 180 இருந்து இந்த கூட்டல் 105 இந்த பக்கம் வந்தீங்கன்னா கழித்தல் 105 ஆகிவிடும். அப்புறம் 10ல் 5 போனால் 5, 7ல் 0 போனால் 7, அப்போ முன்னாடி வர. அப்போ எக்ஸ் 75, ஒய் 42, இசட் 42 அப்படிங்கிறது தான் இந்த கணக்கினுடைய விடைகள். இரு இணைகோடுகள் மற்றும் குறுக்கு வெட்டி வரைக. இரு இணைகோடுகள் மற்றும் குறுக்கு வெட்டி வரைக. அதன் ஒன்றுவிட்ட உட்கோணங்களை GH என குறிக்கவும். அவை மிகை நிரப்பு கோணங்களின் அவற்றின் மதிப்பை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒன்றுவிட்ட உட்கோணங்கள். இப்போ இரண்டு இணைகோடுகள் வரைகிறோம்.
அதுக்கு ஒரு குறுக்கு வெட்டி வரைகிறோம். ஒன்று விட்ட உட்கோணங்கள், ஒன்று விட்ட உட்கோணங்கள் இதை வச்சுக்கலாமா? இது ஜி, இது ஹெச் அப்படின்னு வச்சுக்கோங்க. இவை இரண்டும் மிகை நிரப்பு கோணங்கள் எனில் அதனுடைய மதிப்பை காண்க கொடுத்துருக்காங்க. அப்போ ஜியும் ஹெச்சையும் கூட்டினா 180 டிகிரி வரும். ஜியும் ஹெச்சையும் கூட்டினா 180 டிகிரி வரும். ஏன்னா மிகை நிரப்பு கோணங்கள் அவங்களே கொடுத்துட்டாங்க இல்லைங்களா? அப்போ ஜி மற்றும் ஹெச்சோட மதிப்பு கண்டுபிடின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம்னா, நமக்கு ஏற்கனவே தெரியும் ஒன்று விட்ட உட்கோணங்கள் சமம். நமக்கு தெரியும் ஒன்று விட்ட உட்கோணங்கள் சமம் நமக்கு தெரியும். ஒன்று விட்ட உட்கோணங்கள் சமம் இல்லைங்களா? இப்போ என்ன பண்ணலாம், ஜியும் ஹெச்சும் சமம் அப்படிங்கிற பட்சத்தில் ஜிக்கும் ஹெச்சுக்கும் எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோம். ஜியும் ஹெச்சையும் எக்ஸ்னு பிரதிக்கிட்டோம்னா இங்கே பாருங்கள், எக்ஸு ப்ளஸ்ஸு எக்ஸு சமம் 180 டிகிரி. அப்போ 2x சமம் 180 டிகிரி. அப்போ எக்ஸ் வேணும் அப்படின்னா 180 ரெண்டால் வகுக்கணும். பெருக்கல் 2 வகுத்தல் ஆயிடுச்சுன்னா 90 டிகிரி. இரண்டையும் கூட்டினா ஒன்று விட்ட கோணங்கள் அப்படின்னா 180 டிகிரி அப்படிங்கும் போதே நம்ம என்ன பண்ணிடலாம், ஒன்று விட்ட கோணங்கள் சமம் 90 டிகிரியாக தான் இருக்கும் அப்படிங்கிறத ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இவ கண்டிப்பாக இந்த இடத்துல எப்படி ஒரு படம் எப்படி வராது, எப்படி வரும், எப்படி வரும், ஸ்ட்ரெயிட்டாக 90 டிகிரியில் வர மாதிரி வரும். அப்போ ஒன்று விட்ட முக்கோணங்களாகிய இதுவும் இது இந்த மாதிரி தான் அந்த படம் வந்து அமையும். அடுத்ததாக பத்தாவதாக ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க. குழாய் ஒன்றுக்கு இணையாக குழாய் 2 அமைக்கப்பட வேண்டும். 1 ஆனது 53 டிகிரி எனில் இரண்டின் மதிப்பை காண்க. இப்போ குழாய் 1, இது குழாய் 2. இந்த குழாயும் இந்த குழாயும் இணையாக இருந்தால் நமக்கு தெரியும் இந்த கீழே இருக்கிற கோடு இந்த கீழே இருக்கிற கண்டிப்பாக இணையாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு இணை கோடுகளையும் இந்த குறுக்க வர்ற இந்த கோடு வந்து குறுக்கு வெட்டியாக அமையும். அப்படி குறுக்கு வெட்டியாக அமைஞ்சதுன்னா இரண்டு இணை கோடுகள், இது குறுக்கு வெட்டி அப்படின்னா இது ரெண்டும் ஒரு குறுக்கு வெட்டியின் ஒரே பக்கத்தில் அமைந்த உட்கோணங்களாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த ரெண்டையும் கூட்டினா 180 டிகிரி மிகை நிரப்பு கோணங்களாக வர வேண்டும். அதாவது படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல் கோணம் இப்படி இருக்கு, முதல் கோடு இப்படி இருக்கு. சரிங்களா? ரெண்டாவது கோடு இப்படி இருக்கு. இந்த ரெண்டு இணை கோடுகளையும் கொடுத்துட்டாங்க. இப்போ நமக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கோணமும் இந்த கோணமும் நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது 1, இது 2. அப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு இணையோடு, இது ஒரு இணை, இது ஒரு குறுக்கு வெட்டி. குறுக்கு வெட்டியின் ஒரே பக்கத்தில் அமைந்த உட்கோணம். அப்போ கோணம் 1 மற்றும் கோணம் 2, இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 180 டிகிரி வரும். ஏன்னா
ஒரு குறுக்குவெட்டியின் ஒரே பக்கத்தில் அமைந்த உட்கோணங்கள் ஆகும்.
அப்போ ஒன்றே ரெண்டையும் கூட்டினா 180 வருதுங்களா? அப்போ ஒன்றுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 53 ப்ளஸ்ஸு ரெண்டாவது கோணம் ஈக்குவல் டு 180 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த நம்ம ரெண்டாவது கோணம் மட்டும் வேணும்னா 180 டிகிரி, இந்த ப்ளஸ் 51 இந்த பக்கம் வந்தால் மைனஸ் 53 ஆயிரும். இப்போ கழிங்க, 10ல் 3 வச்சுன்னா 7, 7ல் 5 வச்சுன்னா 2, 1, 127 டிகிரி. கோணம் 2 அப்படிங்கிறது 127 டிகிரி. இப்போ இந்த வீடியோவில் அனைத்து கணக்குகளும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்ததுன்னா பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீதியுள்ள கணக்கில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.